இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மழை மற்றும் குளிர்காலத்தில் கால்நடைகளின் பராமரிப்பு முறைகள் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை விரிவாக்க கல்வித்துறையின் இணை பேராசிரியர் முனைவர் கே. தேவகி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று உங்களுக்கு மழை மற்றும் குளிர்காலங்களில் கால்நடைகள் பராமரிப்பு முறைகள் பற்றி எடுத்துரைக்கவிருக்கிறேன். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வேளாண் தொழிலோடு இணைந்த தொழில் கால்நடை தொழில். கால்நடைன்னும் போது பார்த்தீங்கன்னா கறவை மாடு, ஆடுகள், கோழிகள் எல்லாத்தையும் சேர்த்து வளர்க்குற மாதிரி வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கறவை மாடுகளை நம்பி வந்து பார்த்திங்கன்னா இந்திய நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நாட்டில் விட தமிழகத்தில் அதிகமான பேர் இந்த கறவை மாடு தொழிலை நம்பி இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகள் புவி வெப்பமயமாதல் மற்றும் பருவகால காலங்களுக்கு ஏற்றவாறு நம்ம கால்நடைகளை எப்படி வளர்க்கணுன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு காலங்கள் ரொம்ப முக்கியம், கோடைக்காலம் மற்றும் குளிர்காலம். இந்த குளிர்காலம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் தொற்று ஏற்பட்டு மாடுகளில் இறப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த குளிர்காலத்தில் விவசாயிகள் தங்களுடைய கால்நடைகளை எப்படி நல்ல முறையில் பராமரித்து தங்களுடைய பண்ணையில் நல்ல லாபம் பெறலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து இந்த குளிர்கால பராமரிப்பு, இப்போ வந்து மழைக்காலம் வந்துருச்சு, மழைக்காலத்துக்கு அடுத்து குளிர்காலம் வரும். ஸோ இந்த மழை மற்றும் குளிர்காலங்களில் வந்து கறவை மாடுகளில் எப்படி நம்ம கறவை மாடுகள்ன்றதை விட கால்நடைகளை நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த மாதிரி இதில் வந்து நம்ம முக்கியமாக ஒரு 6 காரணங்களை நம்ம வந்து முக்கியமாக எடுத்துக்கணும். ஒன்று வந்து கொட்டகை, ரெண்டாவது குடிநீர், மூணாவது தீவனம், நாலாவது வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறைகள், ஐந்தாவது தொற்று நோய்கள், ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுண்ணிகள். ஸோ இந்த காரணிகளை நம்ம முறையாக நம்ம பராமரித்தோம்னா கால்நடை வளர்க்கும் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் பெறலாம். ஸோ இதை ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். முதலில் மழை மற்றும் குளிர்காலங்களில் கொட்டகை பராமரிப்பு, கால்நடைகளை வளர்க்கும் கொட்டகையை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்றத மட்டும் இப்போ பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகள் வளர்க்கும் கொட்டகையை வந்து மழை டைமில் உள்ளே வந்து மழைநீர் புகாதவாறு ஓட்டை அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அது வந்து நம்ம முதல்ல அடைச்சிடணும். ஏன்னா அது வழியாக ஈரம் கசிஞ்சு கறவை மாடு கால்நடை வளர்க்கும் கொட்டகைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈரமாயிரும். ஸோ இதன் மூலமாக நோய் தொற்று அதிகமாக நம்ம கால்நடைகளுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்நடைகளை கொட்டகையில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக தரை ஈரம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். மெயினாக இந்த மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஈரம் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப ஈரத்திலேயே கால்நடைகள் நின்றுட்டு இருந்ததுன்னா அதுக்கும் கால் தொற்று ஏற்பட்டு கால்நடைகளுக்கு தொற்று நோய் வர அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து ஈரம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது கோழி மற்றும் கால்நடை வளர்க்கும் கொட்டகைகளை பார்த்திங்கன்னா சைட் பக்கவாட்டில் வந்து காற்றுகள் அதிகமாக வரும், குளிர்காற்று அதிகமாக வரும். ஸோ இது வராமல் பாதுகாக்கிறதுக்கு நம்ம வந்து திரைச்சீலைகள் இல்லாட்டா படுதா இல்லாட்டா வந்து சணல் கோணி இதை வந்து நம்ம வந்து ரெண்டு சன்னல்கள் சன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னல் ஓரமாக அதை நம்ம விரித்து விட்டுறணும். ஸோ நைட்டில் அதை ஃபுல்லாக திறந்து விட்டுட்டு ஃபுல்லாக மூடிட்டு காலையில் வந்து அதை திறந்து விடுற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ஃபுல்லாக மூடி வச்சிங்கன்னா அது உள்ளேயே காற்றுகள் சுற்றி அதில் அமோனியா வாயு அதிகமாகி அது வந்து கால்நடைகளுக்கு நோயை உண்டாக்கும். அதனால் வந்து குளிர்காற்று நம்ம கொட்டகைக்குள்ளே அந்த குளிர்கால டைம்லேயும் மழை டைம்லேயும் உள்ளே வந்து இருக்கும் கால்நடைகளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த திரைச்சீலைகளை தொங்க விடணும். அடுத்தது குடிநீர் பராமரிப்பு. குடிநீர் பராமரிப்பு அப்படின்னும் போது இந்த மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் மாடுகளுக்கு வழங்கக்கூடிய குடிநீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளங்கொட்டைகளை அது தானாக போய் மேயும். அப்போ வந்து எல்லா மழை பெய்யும் போது எல்லா தண்ணீரும் அதில் வந்து சேரும்போது அதில் நுண்ணுயிர் கிருமிகளும் புழுக்கள் போன்றவை இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் நம்ம மாடுகள் அந்த தண்ணீரிலேருந்து எடுத்து கொடுக்கும்போது நம்ம அந்த தண்ணியை நல்லா சுத்தமாக கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்து அந்த தண்ணீரை நம்ம கால்நடைகளுக்கு கொடுத்து வளர்க்க வேண்டும். அதே மாதிரி சுத்தமான தண்ணீர், அதான் எப்போவுமே மாடு கட்டும் கொட்டகையில் சுத்தமான தண்ணீர் கிடைக்குமாறு நம்ம பார்த்துக்கணும். அந்த தண்ணி கொடுக்குற அந்த தொட்டிகளை வாரத்துக்கு ஒரு தடவை நல்லா கழுவி விட்டு சுண்ணாம்பு போட்டு நல்லா தேய்ச்சி காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஃபில் பண்ணி கால்நடைகளுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டமின்ஸ் டானிக்ஸ் கொஞ்சம் கலந்து கால்நடைகளுக்கு கொடுக்கும்போது அது வந்து நல்ல வளர்ச்சியை நம்ம கால்நடைகளில் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குடிநீரில் வந்து இந்த டைமில் நம்ம அதிக கிருமிகள் நுண் தொற்றுக்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் வந்து காய்ச்சி ஆற வச்சு கொடுக்கறது நல்லது. பட் எல்லா கால்நடை பண்ணைகளும் காய்ச்சி ஆற வைக்கிறதுக்கு வழி இல்லாத போது நம்ம வந்து கிருமி நாசினியை முறையாக கலந்து அதுக்கு நம்ம கொடுக்கணும். அடுத்தது கோழி வளர்க்கும் கொட்டகைகளில் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து குளிர்காலத்தில் கோழிகள் வந்து சில்லுன்னு தண்ணி கொடுத்தீங்கன்னா அது குடிக்காது. அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான நீரை காய்ச்சி ஆறின தண்ணியை நம்ம கொடுக்கறது நல்லது. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது தண்ணீர் ஏன்னா குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா கால்நடைகள் தண்ணீர் எடுக்கிறது குறைஞ்சிரும். குறையும் போது பார்த்திங்கன்னா அதனால சில தொற்றுகள் மற்றும் நோய்கள் கால்நடைகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நம்ம இதை குறைக்கணும்னா நம்ம வந்து சுத்தமான குடிநீரை எப்போதும் கால்நடைகளுக்கே கிடைக்கிற மாதிரி காய்ச்சி ஆறின தண்ணியும் கிருமி நாசினி கலந்த தண்ணீரையும் நம்ம கால்நடைகளுக்கு கொடுத்து வளர்க்கணும். அடுத்தது தீவனம். தீவனம்னு பார்க்கும்போது இந்த மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மாடு ஆடுகளுக்கு நம்ம பண்ணையாக வச்சுருக்கும் போது தீவனங்களை மொத்தமாக வாங்கி வைப்போம். ஸோ அந்த தீவனம் வைக்கிற அறை வந்து நல்லா காற்றோட்டமும் வெளிச்சமும் அதுக்கப்புறம் ஈரக்கசிவு இல்லாமையும் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி தீவனம் வைக்கிற அந்த தீவனம் மூட்டையை அடுக்கி வைக்கிற அந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரம், தரை வந்து ஈரமாக இருக்கும். யூஸ்வலாக மழை காலங்களில் தரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும். ஸோ அந்த ஈரம் இல்லாமல் உலர்ந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் செங்கல்லோ இல்லை வந்து நம்ம கட்டைகள் ஒரு அடி அளவுக்கு ஏற்றி அது மேலே தீவன மூட்டைகளை வச்சு நம்ம கால்நடை அந்த தீவன கால்நடைக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தை பாதுகாப்பாக வச்சு கொடுக்கணும். இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா தீவனம் வந்து கொஞ்சம் தண்ணி பட்டாலும் நம்ம கை ஈரக்கை பட்டால் கூட தீவனத்தில் கலக்கும் போது பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக ஆயிரும், இல்லை பூஞ்சை உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த தீவனத்தை நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு அதிகமாக நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் பூஞ்சை கலந்த தீவனத்தை நம்ம மாடுகளுக்கு இல்லை கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த டைமில் மழை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா பசுந்தீவனங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பசுந்தீவனங்கள் மாடுகள் போய் பார்த்திங்கன்னா பசுந்தீவனங்களையே நல்லா மேய்ஞ்சிட்டு வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா சில டைம் பாலின் உற்பத்தி மற்றும் பாலின் கொழுப்பு சத்து குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீர்த்த பால் அப்படின்னு சொல்லுவோம், தண்ணியாக இருக்கும் பால். ஸோ அதனால் உங்களுக்கு பால் கொழுப்பு சத்து நல்லா அதே மெயின்டைன் ஆகணும், அதே மாதிரி இல்லை அதிகமாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறவை மாடுகளுக்கு மூன்று விதமான சரிவிகிதமான தீவனங்கள் கொடுக்கணும். பசுந்தீவனம், கலப்பு தீவனம், உலர் தீவனம். பசுந்தீவனம்ன்றது வெளியில் கிடைக்கக்கூடிய மழைக்காலங்களில் அதிகமாகவே கிடைக்கும். மாடுகள் தானாக மேய்ஞ்சிட்டு வரும். இல்லைன்னா நம்ம வந்து கட் பண்ணி கொடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம். அடர் தீவனம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு குளிர்காலத்தில் நல்லா மேய்ச்சல் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அடர் தீவனம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது நம்ம பண்ணக்கூடாது அந்த தப்பை. அடர் தீவனமும் அதனுடைய உற்பத்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடர் தீவனங்கள் கொடுத்து வளர்க்கணும். அதே மாதிரி உலர் தீவனங்கள் பார்த்திங்கன்னா உலர் தீவனங்கள் அப்படின்றது உலர்ந்து கொடுக்கக்கூடிய தீவனங்கள், அதாவது வைக்கோல், சோளத்தட்டை அந்த மாதிரி தீவனங்கள். இதை வந்து நல்லா நம்ம காய வச்சு நம்ம வந்து கறவை மாடுகளுக்கு மற்றும் கால்நடைகளுக்கு கொடுத்து வளர்க்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தீவனம் கலவையோட நம்ம வந்து தாது உப்புக்களை நம்ம வந்து இந்த மழைக்காலங்களில் மழை மற்றும் குளிர்காலங்களில் கறவை மாடுகளுக்கும் மற்ற கால்நடைகளுக்கும் கொடுத்து வளர்க்குறதுனால அதனுடைய வளர்ச்சி திறன் குறையாமல் நாம் பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லா விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே அந்த தாது உப்புக்கள் மூலமாக கால்நடைகளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து கால்நடைகளுக்கு அதனுடைய உணவில் தாது உப்புக்களை கண்டிப்பாக நம்ம சேர்த்து கொடுக்கணும். ஸோ இது வந்து நம்ம தீவன பராமரி. அதே மாதிரி கோழிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மழைக்காலத்தில் அதிகமாக தீவனங்கள் சாப்பிடும். அதனால் எரிசக்தி மிகுந்த தீவன உபப்பொருட்களாக செலக்ட் பண்ணி அதை நம்ம தீவனமாக அரைச்சி நம்ம கோழிகளுக்கு கொடுக்கும்போது கோழிகள் வந்து அதிகமாக சாப்பிட்றது இல்லை நம்மளுக்கு வந்து தீவன செலவை நம்ம குறைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தீவன பராமரிப்பை நம்ம பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறை. மேய்ச்சல் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை மற்றும் குளிர்காலங்களில் சூரிய உதயம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால் சூரியன் வந்ததுக்கப்புறம் நம்ம கறவை மாடுகளையும் இல்லை ஆடுகளையும் மேய்ச்சலுக்கும் அனுப்பணும். ரொம்ப காலையிலேயே நம்ம மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சினோம்னா அந்த புதிதாக வளர்ந்த புற்கள் மேலே நீர்த்துளிகள் இருக்கும். நீர்த்துளிகள் மேலே சில பூச்சிகள் உட்காந்துருக்கும். மாடுகள் மேயும் போது அதையே சாப்பிட்டுட்டு அது உள்ள அதனால வந்து நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு உண்டு நம்ம கால்நடைகளுக்கு. அதனால வந்து ரொம்ப அதிகாலையில் நம்ம வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பக்கூடாது. சூரிய ஒளி வந்ததுக்கப்புறம் தான் மாடுகளை மேய்ச்சலுக்கு, மாடுகள் மற்றும் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அனுப்பணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொற்று நோய்கள். தொற்று நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறவை மாடுகளை இந்த டைமில் தொற்று நோய்கள் அதிகமாக தாக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மழை மற்றும் குளிர்காலத்துக்கு முன்னாடியே மாடுகளுக்கும் கறவை மாடுகளுக்கு ஆடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த ஏரியாவில் என்னென்ன நோய் தாக்கம் இருக்குமோ அதற்கான தடுப்பு ஊசிகளை அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி அதுக்கேற்ற மாதிரி நம்ம தடுப்பூசிகளை போட்டுக்கணும். இப்போ கறவை மாடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடைப்பான், தொண்டை அடைப்பான், சப்பை நோய், கோமாரி நோய், இதுக்கான தடுப்பூசிகளை மழைக்காலத்துக்கு முன்னாடியே நம்ம போட்டுடணும். அதே மாதிரி ஆடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமில் அந்த குளிர்காலத்தில் வந்து வெள்ளாடுகளுக்கெல்லாம் பிபிஆர்னு சொல்லக்கூடிய கொள்ளை நோய், அதுக்கப்புறம் துள்ளுமாறி நோய், இதெல்லாம் அதிகமாக வரும். அதே மாதிரி செம்மறி ஆடுகளில் பார்த்திங்கன்னா நீலநாக்கு நோய் அதிகமாக வரும். ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மழைக்காலத்துக்கும் முன்னாடியே வந்து கால்நடை விவசாயிகள் தங்களுடைய கால்நடைகளுக்கு தடுப்பூசிகளை அளிக்கணும். முறையான குடற்புழு நீக்கம் செய்யும்போது பார்த்திங்கன்னா கறவை மாடுகளில் மற்றும் கால்நடைகளில் நோய் தாக்கம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒட்டுண்ணிகள் வந்து இந்த டைமில் அதிகமாக இருக்கும். அதான் இப்போது கிளைமேட் கொஞ்சம் கம்மியாக ஒரு மூடியாக இருக்குது. அதாவது அந்த பருவ நிலை மாற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெக்டார்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சிகளின் இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் வந்து கால்நடைகளுக்கு அதிகமாக நோய் தொற்று ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஒட்டுண்ணிகள்னும் போது அக ஒட்டுண்ணி, புற ஒட்டுண்ணி. அக ஒட்டுண்ணினா கால்நடைக்கு உள்ளே இருக்கிற உருண்டை புழுக்கள், நாடா புழுக்கள், தட்டை புழுக்கள், இதனால் வந்து கால்நடைகளுக்கு நோய் தாக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அக ஒட்டுண்ணி அப்படி புற ஒட்டுண்ணி அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா கால்நடைகளுக்கு வெளியில் உள்ள உண்ணி, கொசு, ஈ, பேன் அந்த மாதிரி வெளியில் உள்ள வெளிப்புற ஒட்டுண்ணிகள், இதனாலேயும் மாடுகள் நிறைய மாடுகள் மேலே இருக்கும்போது இதனாலேயும் கால்நடைகளுக்கு நோய் தாக்கம் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா முறையாக வந்து நம்ம கால்நடைகளுக்கு இந்த மழைக்காலத்துக்கு முன்னாடி முறையான குடற்புழு நீக்கம் செய்யணும். இதனால் பண்ணையாளர்கள் மேற்கூறிய பராமரிப்பு முறைகளை நம்ம வந்து முறையாக கையாண்டோம்னா கறவை மாடு பண்ணையில் நல்ல லாபம் பெற்று பண்ணையின் பொருளாதாரத்தை உயர்த்தி விவசாயிகள் நல்ல பயனடையலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே தேவகி அவர்களை 09445258978 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.